நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பத்தொன்பது புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு தென் கிழக்கு அரபிக்கடல், அதாவது கேரள கடலோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி மற்றும் மேற்கு மத்திய வங்கக்கடல், அதாவது ஆந்திர பிரதேச கடற்பகுதிக்கு மேலே வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக கேரளாவில் குவிக்கப்படும் காற்று, கர்நாடகாவின் தெற்கு பகுதியிலையும் குவிக்கப்படும் காற்று தென்மேற்கு, அதாவது வளிமண்டல மேலடுக்கில் கீழடுக்கில் இல்லாமல் தென்மேற்கு பருவக்காற்றாக, தென்மேற்கு பருவமழையாக இல்லாமல் ஒரு வறண்ட ஈரப்பதமிக்க காற்று, அதாவது மழையை கேரளாவில் உருவாக்காமல் ஈரப்பதத்துடன் கூடிய காற்று தமிழ்நாட்டில் நுழைந்து அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், நீராவி, நீர், நீர்த்துளிகள் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பப்பட்டு அது தெற்கு ஆந்திரா மற்றும் வடகடலோரத்தை ஒட்டிய கடற்பகுதிகளில் குவிக்கிறது. ஆக கேரளா கர்நாடகாவில் நுழையும் காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து நீராவியை தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் தெற்காந்திர பகுதியில் குவித்து மாலை இரவு இடி மழை பொழிவை தினசரி கொடுக்கிறது சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு. நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் கொடுத்தது. இதுல ராமநாதபுரத்திற்கு வடக்கே உள்ள மாவட்டம் புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா திருச்சி, திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், மேலும் மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி என்று நேற்றைக்கு மழைப்பொழிவை கொடுத்தது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி சில இடங்களிலே கனமழை, சில இடங்களிலே சாரல், சில இடங்களிலே தூறல், சில இடங்களிலே கடுமையான காற்றோட மேகம் கலைந்து சென்றது, தூறலை கொடுத்து விட்டு சென்றது. இப்படியெல்லாம் வானிலை நேற்றைக்கு இருந்தது. அதற்கு பிறகு ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கொடுத்து அது இறுதியில் செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரிக்கு வடக்கே, அதாவது கடலூர் கொடுத்தது நல்ல மழைப்பொழிவு, புதுச்சேரிக்கும் ஒரு சில இடங்களில் தூறலை சாரலை கொடுத்திருக்கும். விழுப்புரம் முதல், அதாவது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திற்கு வடக்கே தொடங்கிய மழை தீவிரமடைந்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் கல் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு நேற்றைக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேல், அதாவது மாலை தொடங்கிய மழை படிப்படியாக தீவிரமடைந்து சென்னைக்கு இரவு ஒன்பது, ஒன்பதரை மணி, பத்து மணி அளவில் கனமழைப்பொழிவை கொடுத்தது. அந்த மழைப்பொழிவு நள்ளிரவு வரை நீடிக்கும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில மிக வேகமாக ஒரு ஐந்திலிருந்து எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அதிகபட்சமாக அது சென்னையை விட்டு ஆந்திர பகுதியை நோக்கி விலகி சென்றது, கடற்பகுதியை நோக்கியும் விலகி சென்றது. ஆக இப்படி தினசரி இந்த வடகடலோரத்திற்கு மழைப்பொழிவு இருந்து கொண்டுதான் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும், இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நேற்றைக்கு எதிர்பார்த்திருந்தோம். இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவு காற்றுடன் கொடுக்கும். பகலிலே கடுமையான ஒரு வெயிலை கொடுக்கும், புழுக்கத்தை கொடுக்கும், வியர்வையை கொடுக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் அதே போலதான். மாலையில மேற்கிலிருந்து மழை உருவாகி கிழக்கு வடகிழக்கு நோக்கி முன்னேறி வடகடலோரத்திற்கு இறுதியாக திருவள்ளூர், சென்னைக்கு இறுதியாக நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகும். இதுதான் தினசரி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேரள எல்லையோர பகுதிகளில் தொடங்கும் மழை, அது தென் மாவட்டங்களில் குறைவான பரப்பில் கொடுத்தாலும், வான மேகம் சூழ்ந்த வானிலையை கொடுத்தாலும், ஒரு சில இடங்களில் தூறலை கொடுத்தாலும், விருதுநகருக்கு வடக்கே, இன்னும் சொல்லப்போனால் மதுரைக்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியிலிருந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு தான் டெல்டா மாவட்டங்களுக்கு வரும். அதே போல கோயம்புத்தூர் வடக்கில் ஒரு சில இடங்களில் தொடங்கும் மழை அது திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களுக்கு கொடுத்து, பிறகு திருச்சி, நாமக்கல் மாவட்டங்களுக்கு கொடுத்து, டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதிக்கு வந்து மாலை இரவிலே கொடுக்கும். அதே போல நீலகிரி மாவட்டம் மறைக்கும் பகுதி, காற்று மறைக்கும் பகுதி, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் கொடுக்கும் மழை தொடங்கும் மழை அது சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டத்திற்கு கொடுத்து, அது கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கும் புதுச்சேரிக்கும் வந்து மழை பொழிவை கொடுக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம், அதாவது கர்நாடகாவின் மைசூரு மற்றும் அதனை ஒட்டியுள்ள காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் வழியாக வரக்கூடிய காற்று கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கு மாலை இரவு மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில் அது அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கும் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும்.
ஆக மேற்கிலிருந்து காலை எழக்கூடிய அந்த வெப்பத்தால் லேசாகி மேலெழக்கூடிய அந்த ஈரப்பதம் மிக்க காற்று கடலோரம் வந்து மதியத்திற்கு மேல் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் கடலோரத்திற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது கண்டிப்பாக திருவள்ளூர் சென்னைக்கு தினசரி கொடுக்கும். திருவள்ளூர் சென்னைக்கு தினசரி கொடுக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வெப்பசலன காரணமாகவும் இரு வெப்பசலனம் மற்றும் காற்று சுழற்சி காரணமாகவும் இருபத்தி ரெண்டாம் தேதி தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவிலே சற்று தீவிரமடைய இருக்கிறது. கேரள கடலோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று கீழிறங்கி கீழடுக்கு சுழற்சியாக உருவாகி கேரள கடலோர பகுதிகளில் நிலை பெற்று தென்மேற்கு பருவமழையை கேரளாவிலே தீவிரப்படுத்த இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு கேரளாவிலே தீவிரமடையக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழை கர்நாடக பகுதிக்கும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாம் வயநாடு மற்றும் குடகு பகுதிக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே மேட்டூரில் பதிமூன்று டிஎம்சிக்கு கீழ் சென்று கொண்டிருக்கக்கூடிய இறங்கு முகத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய மேட்டூரோட கையிரு இருப்பு நீர் இருப்பு என்பது சற்று கவலை அளிக்கும் விதத்தில் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களிலே கர்நாடக அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் கர்நாடகாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கர்நாடக காவிரி அணைகளுக்கு உடனடியாக கொட்டி தீர்த்த அணைகளை நிரப்பி விடாவிட்டாலும் அறவே இல்லாமல் மிக குறைந்த அளவில் இருக்கக்கூடிய நீர்வரத்து என்பது சற்று ஒரு நம்பிக்கை கொடுக்கும் வகையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கர்நாடகாவின் காவிரி அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் கொஞ்சம். அதே போல கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, அதாவது நீலகிரி மாவட்ட பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதி, அதே போல பாலக்காட்டு கணவாயில் நுழைந்து அப்படியே த திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மற்றும் கரூர் மாவட்ட தெற்கு பகுதி வரைக்கும் ஒரு சாரலை கொடுக்கும் வகையில் அது நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் மற்றும் செஞ்சேரிமலை, அப்படியே காமநாயக்கம்பாளையம், பெரியப்பட்டி, பெதப்பப்பட்டி, குண்டடம் மற்றும் போன்ற பகுதிகளுக்கும், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதிகளுக்கும், உடுமலைப்பேட்டை தெற்கு முக்கோணம் மற்றும் பொள்ளாச்சி சமத்தூர் போன்ற பகுதிகளுக்கும், அப்படியே மடத்துக்குளம் பகுதி வரைக்கும் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து சாரல் மழை எட்ட இருக்கிறது. அந்த சாரல் மழை மாத இறுதி வரைக்கும் நீடிப்பதற்கு வாய்ப்பு சாதகம் தருகிறது. இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கோயமுத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்ட மேற்கு பகுதி, தேனி மாவட்ட அருகில் இருக்கக்கூடிய கேரளாவின் ஏலக்காய் சாகுபடி பகுதி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு சரிவில் இருக்கக்கூடிய பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகள், மேலும் மதுரை மாவட்டத்தோட உசிலம்பட்டி வரைக்கும் கூட சாரல் எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் சதுரகிரி மலைப்பகுதி, ராஜபாளையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதிகளுக்கு கூட மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. அதே போல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் செங்கோட்டை மற்றும் குற்றாலம் பகுதியில் வரக்கூடிய, அதாவது ஆரியங்காவு கணவாய் வரக்கூடிய சாரல், அது கயத்தார் வரைக்கும் கூட சாரலை கொடுக்கலாம். ஆரல்வாய் மொழி வர வழியாக வரக்கூடிய அந்த சாரல் தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதிக்கும், திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பகுதிக்கும், கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிகளுக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு மாத இறுதி நாட்களில் சற்று கர்நாடகா மற்றும் கோவா, மகாராஷ்டிரா பகுதிக்கு விலகி சென்றாலும் இங்கே அளவான லேசான சாரல் கொடுத்து கொண்டே இருக்கும் வகையில் இருபத்தி ரெண்டிலிருந்து படிப்படியாக தீவிரமடைந்து மாத இறுதியில் சற்று தீவிரம் குறைந்து அடுத்த காற்று சுழற்சியால் ஜூலை முதல் வாரத்தில் சற்று தீவிரமடைந்து பிறகு இரண்டாவது வாரத்தில் தீவிரம் குறைந்த ஒரு வானிலையாக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மாலை இரவு இடிமழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. உறுதியாக நூறு சதவீதம் உறுதியாக திருவள்ளூர், சென்னைக்கு தினசரி மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் ஏதேனும் சில மணி நேரங்கள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே நிலையில் எல்லா மாவட்டங்களுக்கும், வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு, குறி டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. இந்த வெப்பச்சலன மழை தென்கோடி மாவட்டங்களுக்கு குறைவாக பரப்பில் இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் பெயரளவில் ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். மதுரைக்கு வடக்கே வடக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு பரப்பில் அளவில் கூடியிருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கேரளா, கர்நாடகாவில் தொடங்கக்கூடிய கொஞ்சம் சி சற்று தீவிரமடையக்கூடிய தென்மேற்கு பருவமழை வளிமண்டல சுழற்சி இறங்கி வந்து தாழ்வு நிலையாக, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சியாக இம்மாத இறுதி வாரத்தில் இணைய போகிற நிலையில் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் சற்று தீவிரமடைந்து அணைகளுக்கு இல்லாத நீர்வரத்தை சற்று கொடுக்க தொடங்கி நம்பிக்கை ஊட்டும் வகையில் மழைப்பொழிவு கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகள், மழை பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் குளிர்ந்த சீதோஷ நிலை மதியத்தில் கொடுக்கும். மேற்கு காற்று வலுவாக இருக்கும். வடகடலோரம் தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகும் வெப்பசலன இடிமழை பொழிவு இருக்கும். அதாவது தென்மேற்கு பருவமழையில் கூடுதலாக நீராவி இருக்கும் என்பதனால திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் அந்த நாளிலும் தென்மேற்கு பருவமழை கேரளாவில், கர்நாடகாவில் பெய்யக்கூடிய சாரலாக கணவாய் பகுதி, காற்று பகுதியில் கொடுக்கக்கூடிய அந்த நாளிலும் மைசூரிலிருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதமிக்க காற்று வடகடலோரத்தில் மேக உற்பத்தியை ஏற்படுத்தி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு மாத இறுதி வரை எல்லா நாளுமே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. ஆக வடகடலோரம், வட உள் மாவட்டங்களுக்கு பெரும்பாலான நாட்கள் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு அவ்வப்பொழுது ஒரு சில நாட்கள் மழைப்பொழிவை கொடுத்து மேற்கு தொடர்ச்சி மலையில இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தீவிரமடைய செய்து சாரல், தூறல், லேசான மிதமான மழை மற்றும் மலைகளிலே கனமழை, நீலகிரி மற்றும் வால்பாறை பகுதிகளில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் சற்று கனமழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. கனமழை பொழிவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அணைகளை உடனடியாக நிரப்பாவிட்டாலும் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து என்பதை நினைவில் கொண்டு ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.